மயில் சாமி குப்பிவாளையா அம்மணி என்ற மாவு எங்க ஊருக்குள்ளிக்கூடத்துல மேற்படி படிக்க பட்டன போகுது அதான் செருப்புன்னு வாங்கி குடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தேன் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இல்ல இது உனக்கு செருப்படிக்கு தெரியுதா அது மாட்டா பை என்றது அங்கத்துக்கு நல்லா தங்க நேரத்துல அஞ்சு வருஷம் செருப்பு காட்டுறியா எடுத்துட்டு வந்தேன்

இல்லைங்கப்பா நானும் அப்பா இல்லாமல் வளர்ந்த தான்ப்பா இன்னைக்கு தான் அப்பா இல்லைங்கிற வருத்தமே எனக்கு தெரியுது நம்ம பாப்பாவை என்னோட தங்கச்சியாக நினச்சிக்கிறேன் நான் இன்னைக்கு தான் முதல் மாதம் சம்பளம் வாங்கியிருக்கேன் என் தங்கச்சிக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்ப்பா சாமி நீ என்னை அப்பான்னு சொல்லிட்டேன் உலகத்தில் இதை விட பெரிய நான் கிடைக்குமா அப்போ கொடுக்குறேனல்லாம் இந்தா இந்த பணத்தை வாங்கிக்காயா

தேவலாம் பிரச்சனை பண்ண கூடாது அவங்க ரெண்டு பேரும் மேஜர் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க இந்த மேரேஜ் சர்டிபிகேட் பாத்துக்கோ மேரேஜ் சர்டிபிகேட் கண்ணாலமாய் போச்ச கண்ணு உனக்கு உனக்கு கல்யாணமாய் போச்சு இந்த காயத்துல எழுதி இருக்குதா பொம்மா மாசமா இருந்த போது குழந்தை பிறக்கிறது கிரிட்டிக்கல் நாங்க கையெழுத்து போட்டா தான் பிள்ளை ஆபரேஷன் பண்ற பண்ணாங்க அப்பெல்லாம் தேவைப்பட்டது கொப்பம் கையெழுத்து உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்த போது கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போறதுக்கு கொப்பம் தேவைப்பட்டேன் காலேஜில் காலேஜ்ல போய் சேர்த்துக்கு அப்போ கையெழுத்து தேவைப்பட்டது ஆதார் கார்டு வாங்கறதுக்கு அப்போ கையெழுத்து தேவைப்பட்டது இந்த கல்யாணம் இந்த பாவி கையெழுத்து தேவையில்லை கண்ட கண்ட தேசபோகம் பகம் தெல்ல வாரி ஆதாரமே இல்லாத நாய்களை கூட்டிட்டு வந்து கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணினியா இதுக்கு தகுந்த பாவி உன்னை இப்ப நம்ம பதினேழு தலைமுறையில நம்ம புள்ளதான் காலேஜ் போய் படிக்கிறா அவ கலைக்கிட்டு ஆகுவான்னு நினைச்சானே இப்படி கலியாரத்தை பண்ணிட்டு வந்து நின்னு தொலைகிற ஏடி அட அம்னி அவன் மூஞ்சி பாருடி வங்கொடக்காய்க்கு வார்னிஸ் அடிச்ச மாதிரி ஒரு முகர அவன் மண்டை புடிச்சுதா அவன் அசுறு புடிச்சுதா எதை புடிச்சிடி இவன் கூட வந்த அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற பிரியம்னு சொல்லிருந்தீங்க ராஜா மாதிரி ஆயிரம் மாப்பிள்ளைகளை கொண்டாந்து நிறுத்தி இருப்பேனே கல்யாணம் மூஞ்சி ஏழு வருஷம் குழந்தைகளை கொம்மாளுக்கு ஊரலகம் பூரா மலடி மலடின்னு பேசுறாங்கன்னு சொல்லி அந்த ஆத்தா கோயில் போய் மடியேந்தி கையேந்தி மடிப்பச்சி எடுத்து மாவிளக்கு போட்டு அங்க பிரதனம் பண்ணி அம்மனி நீ வந்து பிறந்த என் குலதெய்வமே தெய்வமே எனக்கு வந்து பிறந்திருக்குன்னு சொல்லி தரடி உனக்கு செல்வனாகின்னு வேறு அட பாவி என்னை பெத்த தாய்தப்பால் கூட நான் உழுந்தது இல்லை உன என்ற தாயால் உனக்கு ஆள் உளுந்து கேட்குற பவராஜ் நீ வீட்டுக்கு வச்சிரு போகலாம் இந்த உலகத்துல எந்த தகப்பனுக்குமே இப்படி போவ வரக்கூடாது நீ வீட்டுக்கு வந்துடுடி வந்துரு அழுக வச்சுட்டு போவாதடி போயிருடி நீ இல்லைன்னா பண்ணிட்டேனுங்க